குறள் ஆயிரத்து நூற்றி பதினொன்று. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரள் யாம் வீழ்பவள். குறள் விளக்கம். அனிச்ச மலரின் மென்மையை புகழ்ந்து பாராட்டுகிறேன், ஆனால் அந்த மலரை விட மென்மையானவள் என் காதலி. குறள் ஆயிரத்து நூற்றி பன்னிரண்டு. மலர்கானின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவுக்கும் என்று. குறள் விளக்கம். மலரைக் கண்டு மயங்குகின்ற நெஞ்சமே, இவளுடைய கண்ணை பார், பலரும் கண்டு வியக்கும் மலராகவே திகழ்கிறது. குறள் ஆயிரத்து நூற்றி பதிமூன்று. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் அவட்கு. குறள் விளக்கம். முத்துப்பல் வரிசை, மூங்கிலனைய தோள், மாந்தளிர் மேனி, மயக்கமூட்டும் நறுமணம், மையெழுதிய வேல்விழி, அவளே என் காதலி. குறள் ஆயிரத்து நூற்றி பதினான்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண்ணொவ்வேம் என்று. குறள் விளக்கம். என் காதலியை குவளை மலர்கள் காண முடிந்தால் இவள் கண்களுக்கு நாம் ஒப்பாக முடியவில்லையே என தலைகுனிந்து நிலம் நோக்கும். குறள் ஆயிரத்து நூற்றி பதினைந்து. அனிச்சப்பூ கால்களையாள் பெய்தாள் நுகப்பிற்கு நல்ல படா பறை. குறள் விளக்கம். அவளுக்காக நல்ல பறை ஒலிக்கவில்லை, ஏனெனில் அவள் இடை ஒடிந்து வீழ்ந்து விட்டாள். காரணம், அவள் அனிச்ச மலர்களை காம்பு நீக்காமல் தலையில் வைத்து கொண்டதுதான். குறள் ஆயிரத்து நூற்றி பதினாறு. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். குறள் விளக்கம். மங்கையின் முகத்துக்கும் நிலவுக்கும் வேறுபாடு தெரியாமல் விண்மீன்கள் மயங்கித் தவிக்கின்றன. குறள் ஆயிரத்து நூற்றி பதினேழு. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கு போல மறுவுண்டோ மாதர் முகத்து. குறள் விளக்கம். தேய்ந்தும் வளர்ந்தும் ஒளிபொழியும் நிலவில் உள்ள சிறுகளங்கம் கூட இந்த மங்கை நல்லாள் முகத்தில் கிடையாதே. குறள் ஆயிரத்து நூற்றி பதினெட்டு. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. குறள் விளக்கம். முழுமதியே, என் காதலுக்குரியவளாக நீயும் ஆக வேண்டுமெனில் என் காதலியின் முகம் போல ஒளிதவழ நீடு வாழ்வாயாக.
குறள் ஆயிரத்து நூற்றி பத்தொன்பது. மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர்காண தோன்றல் மதி. குறள் விளக்கம். நிலவே, மலரனைய கண்களையுடைய என் காதல் மங்கையின் முகத்திற்கு ஒப்பாக நீயிருப்பதாய் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டுமேயானால் அந்த போட்டியில் நீ தோல்வியுறாமல் இருந்திட பலரும் காணும்படியாக நீ தோன்றாது இருப்பதே மேல். குறள் ஆயிரத்து நூற்றி இருபது. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். குறள் விளக்கம். அனிச்ச மலராயினும் அன்னப்பறவை இறகாயினும் இரண்டுமே நெருஞ்சி முள் தைத்தது போல் துன்புறுத்தக்கூடிய அளவுக்கு என் காதலியின் காலடிகளவ்வளவு மென்மையானவை.